சிம்ம ராசி அன்பர்கள், பொதுவாக உங்களுக்கு சனி பகவான் அஷ்டம சனியாக இருக்காரு. ஆனால் குரு பகவான் நல்லா இருக்காரு, நிறைய நல்லது செய்ய போறார், கவலைப்பட வேண்டாம். ராகு பகவான் 7ஆம் பாவம், கேது பகவான் 1ஆம் பாவம். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் ராகுவும் கேதுவும் பெருசாக ஃபேவராக இருக்காங்களா? இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ராகு பகவான் 7ஆம் பாவமாக இருந்தாலும் குருவோட பார்வை அப்படின்னு இருக்கு. அப்போ பெருசாக ராகு வந்து கெடுக்க மாட்டார். பொதுவாக 7ஆம் பாவத்தில் ராகு பகவான் இருக்கிறது என்னென்ன மாதிரி பண்ணுவார், என்னென்ன மாதிரி பிரச்சனைகளை கொடுப்பாரு அப்படின்னா, இப்போ நீங்கள் சிம்ம ராசி ஆணா இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஒய்ஃப்க்கு உங்களுக்கு ஒரு மனஸ்தாபம் அப்படின்றத ஏற்படுத்துவார். சிம்மராசி பெண்ணா இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஹஸ்பண்ட்க்கும் உங்களுக்கும் ஒரு மனஸ்தாபம் அப்படின்றத ஏற்படுத்துவார். கல்யாணம் ஆகாதவங்களா இருக்கீங்க, திருமணம் ஆகாத வயதினராக இருக்கீங்க அப்படின்னா திருமணத்தில் ஒரு தாமதம் அப்படின்னு ஏற்படுத்துவார். வியாபாரத்தில் ஒரு பிரச்சனை, திருமணத்தில் தாமதம், திருமணம் ஆயிருந்தா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு சண்டை, மனஸ்தாபம், பிரிவு, ரெண்டாவது கல்யாணம், பூர்வீக சொத்து வந்து பார்த்தீங்கன்னா பறிபோகக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 7ஆம் பாவம் அப்படின்றது குடும்பஸ்தானத்தை, குடும்ப ஒரு பார்ட்னரை மட்டும் குறிக்கிறது இல்லைங்க. நம்ம தொழில் செய்கிறோம் அப்படின்னா தொழில் பார்ட்னர்ஸையும் குறிக்குது. அப்போ நம்ம ஒரு வியாபாரம் செய்கிறோம், நம்மளோட பார்ட்னர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களையும் குறிக்குது. அவங்களுக்கும் நம்மளுக்கும் ஒரு மனஸ்தாபம், சின்ன அளவு மனஸ்தாபம், அது பெரிய பிரச்சனையாக வருது. அதனால தொழிலில் பாதிப்பு, முடக்கம், அதனால பொருளாதாரத்தில் ஒரு குறைபாடு, இதெல்லாம் ஏற்படுத்துவார். ஆனால் இது எதையுமே ராகு பகவானால இப்ப முழுசா செய்ய முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, 7ஆம் பாவத்து ராகு இதெல்லாம் செய்வாரு அப்படின்னாலும் குருனோட பார்வையினால அவர் செய்ய பார்ப்பாரு, குரு தடுத்துருவார், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கு அடுத்து கேது பகவான் 1ஆம் பாவம். கேது பகவான் 1ஆம் பாவத்துல இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து பாருங்க, எனக்கு மனசுல ஒரு அமைதியே இல்லை, நிம்மதியே இல்லை, சந்தோஷமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு உணர்ச்சி நம்மளுக்கு ஏற்படும். ஒரு நமக்குள்ளேயே தோணும், நம்மளுக்கு வந்து பெருசா ஹாப்பியா இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு அமைதியின்மை அப்படின்றது மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். எதுவுமே சட்டுன்னு கிடைக்காதுங்க. எதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா தாமதம், எதுவுமே எளிதாக கிடைக்காத கூடிய ஒரு சூழ்நிலை. நம்மளோட அறிவு, ஆற்றல் இதெல்லாம் வந்து பாருங்க நல்ல விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்த முடியாத மாதிரி யோசிக்கோ தோணும். இருந்தாலும் ஜென்மத்துல கேது அப்படின்னாலே நம்மளோட அறிவு, ஆற்றல், திறமை எல்லாத்தையும் நல்ல விஷயத்துக்கு தான் பயன்படுத்தணும். அப்பதான் வந்து பாருங்க கேது வந்து நம்ம பசிஃபை பண்ண முடியும். சரி, அதுக்கும் மேல பரிகாரம் அப்படின்னா சிம்மராசி அன்பர்கள் நம்ம இந்த ராகு கேது பயிற்சி மே மாசம் 18ஆம் தேதி வர்றதுக்கு முன்னாடி ஒரு முறை காளஹஸ்தி போயிட்டு காலத்திநாதரை வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி காலத்திநாதரை வழிபாடு பண்ணிட்டு நம்ம அம்பிகை சந்நிதி வரோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அம்பிகை சந்நிதி ஞான பிரசுன்னாம்பிகை தாயாரை பாக்குறீங்க அப்படின்னா அவளை ஆத்மார்த்தமா பாருங்க. பெரிய ஒரு விக்கிரகம் ஆத்மார்த்தமா பார்க்கலாம். கர்ப்பகிரகத்துக்குள்ள தாயார் நிதர்சனமா நிக்கிற மாதிரி இருக்கும். அவளை வழிபாடு பண்ணிட்டு அவளோட இடுப்புல வந்து பாருங்க ஒரு நாகாபரணம் ஒட்டியானம் இருக்கும். அந்த ஒட்டியானமும் பார்த்துட்டு அவ எதிர்க்க நம்ம வந்து சன்னதியை விட்டு வெளியே வரோம் அப்படின்னா வெளியே ஒரு பெருசா திண்ணை இருக்கும். அந்த திண்ணையில உட்காந்து ஆத்மார்த்தமா 5 நிமிஷம் 10 நிமிஷம் கால் மணி நேரம் கூட உட்காரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உட்காந்து நீங்க நடுவுல சிலர் வந்து லேடிஸ் வந்து சொல்லுவாங்க போங்க போங்க அப்படின்னு, உள்ள இருக்காங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருங்க, சரிங்களா? உட்காந்து அம்பிகை ஆத்மார்த்தமா பார்த்துட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கும் மேல சிம்மராசி அன்பர்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா பசுக்கு, பட்சிகளுக்கு, தெருநாய்களுக்கு உங்களால முடிஞ்ச உணவு அப்படின்றது நீங்க கொடுக்கணும். இதுவும் வந்து பாருங்க உங்களுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.